இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். அதுலேருந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் மரவள்ளி கிழங்கு. இப்போ வந்து ஃபுல்லாக நாங்கள் மரவள்ளி கிழங்கு தான் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் கத்திரிக்காய் செடி. இப்போ வந்து நாங்கள் வந்து கத்திரிக்காய், இதெல்லாம் எங்கள் கத்திரிக்காய் செடி. இது வந்து நாங்கள் கடையிலே வாங்கிக்க மாட்டோம். இது ஃபுல்லாக இதில் தான் வச்சுப்போம். இதெல்லாம் சீத்தாப்பழம். இதெல்லாம் அவ்வளவு காய்ச்சிருக்கு சீத்தாப்பழம். நீர் நாங்கள் தலையில கூட வச்சிருக்கோம். நாங்கள் கடையிலே வாங்க மாட்டோம். இந்த மல்லியை வச்சு தான் நாங்கள் தினமும் போட்டு வச்சுப்போம். சாயந்தரமெல்லாம் இந்த மாதிரி குளிச்சுட்டு இந்த மாதிரி தான் வச்சுப்போம். இப்போ இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி. இது நாங்கள் வச்சுக்க மாட்டோம், ஏன்னா சாமிக்கு தான் இந்த செடியை வச்சுப்போம். கல்யாணி பூ வச்சுருக்கோம் பாருங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு இதெல்லாம் இது வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டா சுகருக்கு நல்ல இதாக இருக்கும்.
என்ன செடிக்கா வித்தியாசமா இருக்கு, பார்த்ததே இல்லை நான்.
இது வந்து பிரண்டை. இது வந்து வயிற்று பெரட்டலுக்கெல்லாம் சாப்பிட்டா, இது வந்து துவையல் பண்ணி அரைச்சி சாப்பிட்டா வயிற்று பெரட்டெல்லாம் நின்று போயிடும். அதுக்காக தான் இந்த செடியெல்லாம் நாங்கள் வேலி ஃபுல்லாகவே நாங்கள் வச்சுருக்கோம். அதெல்லாம்
இது நீங்க கேட்டுக்கிட்டீங்க, யாராச்சும் வயிற்று பெற்று இருந்தா இது உங்க வீட்டில் முளைச்சிருந்தா இதை வந்து பண்ணி இதை சாப்பிடுங்க. உங்க
நாட்ட மரம் தானே? ஆமாம், நாட்டு மரம். அது எந்திரிச்சு பார்ப்போம். எங்கள் வீட்டில் ரெண்டு மரம் இருக்குது. இந்த மாதிரி எலுமிச்சை மரம் ஒன்று, நார்த்தங்காய் மரம் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இதான் கொய்யாக்காய் மரம். இதை பார்த்தீங்கன்னா இப்போதான் கொய்யாக்காய் காய்ச்சிருக்கு. சின்னோண்டா குட்டி முட்டா இருக்கு பாருங்க. பாருங்க, இன்னொரு கொய்யாக்காய் மரமும் எங்கள் வீட்டில் இருக்கு. இது வந்து கொய்யாக்காய் காய்க்கல. இன்னும் ரெண்டு மூணு கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சிருக்கு கொய்யாக்காய். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரஞ்சு மரம். இந்த ஆரஞ்சு மரம் நாங்கள் வீட்லேயே வச்சுருக்கோம், கடையெல்லாம் வாங்க மாட்டோம். இது வந்து இந்த சீசனுக்கு இந்த ஆரஞ்சு பழம் காய்க்கலை. அடுத்த சீசனுக்கு இந்த ஆரஞ்சு பழம் காய்க்கும். நீங்கள் வந்து கடையில் தானே வாங்குவீங்க, நாங்களாம் இங்கேயே பறிச்சுப்போம், இந்த இதுலேயே பறிச்சுப்போம். இது வந்து புடலங்காய் மரம். இது வந்து ஊறுகாய் பண்ணி சாப்பிடலாம். இதை பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் மரம். இதை நீங்கள் வீட்டில் வச்சுருந்து வீட்டில் வச்சுக்கலாம். இதான் எங்கள் வீட்டில் இருக்க நெல்லிக்காய் மரம். வரிசையாக பாருங்க, வாழைக்காய் மரம். நாங்கள் அதுலேருந்து நொங்கு பறித்து நாங்கள் நேற்று தான் சாப்பிட்டோம். இதான் தென்னை மரம். இது வந்து புலா மரம்.